வணக்கம். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு பெரிய போராட்டம் இருக்கு இல்லையா? அதாவது மனசு ஒரு பக்கம் அமைதியா இருக்கணும்னு ஆசைப்படுது, ஆனா வெளியில ஆயிரம் பிரச்சனைகள் வரிசை கட்டி நிக்குது. சோ இந்த ரெண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்றது? மன அமைதியும் கெடுத்துக்காம வெளியில வர சவால்களையும் ஜெயிக்கிறது எப்படி? அத பத்தி ஒரு சூப்பரான ஆனா ரொம்ப சிம்பிளான ஒரு வழியை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். முதல்ல ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம் வாங்க. நம்ம வாழ்க்கையில நிஜமாவே எதை தேடி ஓடிட்டு இருக்கோம்? இன்பத்தையா இல்ல அமைதியையா? கேட்ட உடனே எல்லாரும் சந்தோஷம் இன்பம் தான் சொல்லுவோம். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நமக்கு பிடிச்ச ஒரு ஸ்வீட் சாப்பிட்றோம், அது இன்பம். ஆனா அதனால சுகர் வந்தா அது துன்பம். அப்போ இன்பம் வரும்போதே அது கூடவே துன்பத்துக்கான விதையும் சேர்ந்து தான் வருது. பாருங்க, இந்த மேற்கோள் எவ்வளவு அழகா சொல்லுது. இன்பமும் துன்பமும் இரட்டை குழந்தைங்க மாதிரி. ஒன்ன மட்டும் தனியா பிரிக்கவே முடியாது. இது ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி. நாம சந்தோஷத்தை மட்டும் வேணும்னு கேட்டா கூடவே வருத்தமும் நானும் வரேன்னு வந்து நிற்கும். இதுதான் இயற்கையோட ஒரு தவிர்க்க முடியாத விதி. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இந்த இன்பம் துன்பம்ங்கிற இந்த ஏற்ற இறக்கத்திலிருந்து வெளியே வர முடியாதா? முடியும். அதுக்கு நாம போக வேண்டிய இடம்தான் நிம்மதி. ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கு இன்பமும் வேண்டாம் துன்பமும் வேண்டாம், மனசு நிம்மதியா இருந்தா போதும்டா சுவாமின்னு ஒரு தெளிவுக்கு நாம எல்லாருமே வருவோம். அந்த நிம்மதி தான் நம்மளோட உண்மையான இலக்கு. சரி, இந்த நிம்மதியை எப்படி அடையிறது? அதை புரிஞ்சுக்க நாம இந்த 5 விஷயங்களை வரிசையா பார்க்க போறோம். முதல்ல நம்ம மனச பத்தி பார்ப்போம், அப்புறம் பிரச்சனைகளை எப்படி பிரிக்கிறதுன்னு பார்ப்போம், கடைசியா அதை எப்படி ஜெயிக்கிறதுங்கிற கலையும் கத்துக்கலாம். ஓகே, நம்ம முதல் பகுதிக்குள்ள போலாம். அமைதியை தேடும் மனம். இது பார்க்க ஒரு சிக்கலான விஷயம் மாதிரி தோணலாம். ஆனா இதுக்கு ஒரு ரொம்ப சிம்பிளான ரகசியம் இருக்கு. அந்த திறவுகோல் என்னன்னு பார்ப்போம்.
இதோ, இதுதான் அந்த ரகசியம். இதுதான் இந்த முழு பார்வைக்கும் மையம். அதாவது அகத்தில் சும்மாயிரு, புறத்தில் செயலோடிரு. உள்ளுக்குள்ள நம்ம மனசுக்குள்ள எந்த போராட்டமும் இல்லாம அமைதியா இருக்கணும். ஆனா வெளியில நம்மளோட செயல்கள்ல ரொம்ப சுறுசுறுப்பா முழு ஈடுபாட்டோட இருக்கணும். இந்த ரெண்டு உலகத்தையும் எப்படி தனித்தனியா பிரிச்சு பார்க்கறதுன்னு தான் நாம இப்போ விலாவாரியா பார்க்க போறோம்.
இப்போ நம்ம வாழ்க்கையில வர்ற எல்லா பிரச்சனைகளையும், ஆமாங்க, எல்லா பிரச்சனைகளையும் ரெண்டே ரெண்டு வகையா பிரிக்க போறோம். இப்படி பிரிக்கிறது மூலியமா நமக்கு ஒரு பெரிய தெளிவு கிடைக்கும்.
இங்க பாருங்க, முதல் வகை ஒற்றை பிரச்சனை. இதுல என்னன்னா, வெளியில நடந்த ஒரு விஷயத்த நம்மால ஒரு துளி கூட மாத்த முடியாது, அது நடந்து முடிஞ்சிடுச்சு. அப்போ தீர்வு எங்க இருக்கு? நம்ம மனசுக்குள்ள மட்டும்தான் இருக்கு. ரெண்டாவது வகை இரட்டை பிரச்சனை. இதுல நம்ம மனசுலயும் ஒரு சிக்கல் இருக்கும், அதே சமயம் வெளியிலயும் நாம சரி செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்கும்.
இந்த ஒற்றை பிரச்சனையை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க ஒரு சின்ன கதை மூலமா பார்க்கலாம். இது ஒரு மோட்டார் சைக்கிள் கதை.
சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க ரொம்ப நாள் ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு சிறுக சிறுக காசு சேர்த்து ஒரு புது பைக் வாங்குறீங்க. அதை உங்க வீட்டு வாசல்ல பெருமையா நிறுத்தி வச்சிருக்கீங்க. அந்த ஃபீல் எப்படி இருக்கும்? ஆனா அன்னைக்கு ராத்திரி யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது. ஒரு பெரிய இடி நேரடியா உங்க பைக் மேல விழுந்து அந்த பைக் வெடிச்சு செதறிடுது. இது முழுக்க முழுக்க இயற்கையா நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாம நடந்த ஒரு விஷயம்.
இதுக்கு பேர் தான் ஒற்றை பிரச்சனை. இங்க பைக் எரிஞ்சு போனது வெளியில நடந்த ஒரு சம்பவம். அது முடிஞ்சு போச்சு. அதை இனிமே மாத்தவே முடியாது. அப்போ இப்ப நம்ம கிட்ட இருக்கிற ஒரே பிரச்சனை என்ன? அந்த பைக்கை இழந்ததால நமக்கு வர்ற மனவேதனை மட்டும்தான். சோ நாம சரி பண்ண வேண்டியது வெளியில இல்ல, நம்ம மனசுக்குள்ள மட்டும்தான்.
சரி, இப்போ இரட்டை பிரச்சனையை புரிஞ்சுக்க அதே மாதிரி இன்னொரு கதை. இது ரெண்டாவது மோட்டார் சைக்கிளோட கதை.
இப்பவும் அதே பைக், அதே வீட்டு வாசல். ஆனா இந்த தடவை இடி எதுவும் தாக்கல. யாரோ ஒருத்தர் உங்க பைக்கை திருடிட்டு போயிட்டாங்க. இதுவும் வெளியில நடந்த ஒரு சம்பவம் தான். ஆனா போன தடவைக்கும் இதுக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு.
இதுக்கு பேர் தான் இரட்டை பிரச்சனை. ஏன்? ஏன்னா இங்க பைக் போனதால வர்ற மனவேதனைங்கிற அகப்பிரச்சனை ஒண்ணு இருக்கு. அதே சமயம் காணாம போன பைக்கை கண்டுபிடிக்கணுங்கிற புற பிரச்சனையும் ஒண்ணு இருக்கு. அப்போ இங்க நாம மனசையும் அமைதிப்படுத்தணும், வெளியிலயும் ஆக்ஷன்ல இறங்கணும்.
இப்போ நாம கடைசி ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த ரெண்டு உலகத்தையும், அதாவது நம்ம அகத்தையும் புறத்தையும் எப்படி கையாள்றதுங்கிற வெற்றி பெறும் கலையை பத்தி பார்க்க போறோம்.
இப்போ நான் சொல்ல போற விஷயம் கேட்கறதுக்கு கொஞ்சம் முரணா இருக்கலாம். அதனால ரொம்ப கவனமா கேளுங்க. நம்ம அகத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது நமக்குள்ள தானா வர்ற கோபம், வருத்தம், பயம் மாதிரியான உணர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட இலக்கு தோல்வியை ஏத்துக்கிறது தான். என்னது தோல்வியா? ஆமா, அதாவது ஆமா எனக்கு இப்போ கோபம் வருது அப்படிங்கிற உண்மையை ஏத்துக்கிறது, அந்த உணர்ச்சியோட சண்டை போடாம இருக்கிறது. ஆனா புறத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளோட இலக்கு எப்பவுமே வெற்றி தான். திருடு போன பைக்கை கண்டுபிடிக்க நம்மால என்னவெல்லாம் முடியுமோ அத்தனை முயற்சியும் முழு வீச்சுல செய்யணும்.
இந்த வழியில போக முயற்சி பண்ணும்போது சில தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஓ, எனக்கெல்லாம் புரிஞ்சிடுச்சுன்னு ஒரு கர்வம் வரலாம். இனிமே என் வாழ்க்கையில பிரச்சனையே வராதுன்னு எதிர்பார்க்கலாம். ஆனா முக்கியமா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஃபேனை ஆஃப் பண்ணா அது உடனே நிக்காது இல்லையா? கொஞ்ச நேரம் சுத்திட்டு தான் நிக்கும். அதே மாதிரி தான் நம்ம மனசும் அமைதியடைய கொஞ்சம் டைம் எடுக்கும். நாம பொறுமையா இருக்கணும்.
சரி, இது எல்லாம் புரிஞ்சுக்கிட்டா நமக்குள்ள என்ன மாற்றம் வரும்? அதை விளக்கறதுக்கு இதை விட ஒரு அருமையான உருவகம் இருக்கவே முடியாது. இந்த மாற்றம் ஒரு புளியங்காய் புளியம்பழமா மாற மாதிரி.
இந்த உருவகத்தோட ஆழத்தை கொஞ்சம் பாருங்க. ஒரு பழுக்காத புளியங்காயை எடுத்தா அதோட ஓடும் உள்ள இருக்கிற சதையும் ஒன்னோட ஒன்னு ஒட்டிட்டு இருக்கும், பிரிக்கவே முடியாது. ஆனா அதுவே நல்லா பழுத்த ஒரு புளியம்பழத்துல ஓடு தனியா சதை தனியா ஒட்டாம இருக்கும்.
இதுதான் நம்ம அடைய வேண்டிய நிலை. நம்ம உள் மனசு தான் அந்த சதை, வெளியில நடக்கிற நிகழ்வுகள் தான் அந்த ஓடு. இந்த ரெண்டும் ஒட்டாம தனித்தனியா இருக்கணும். வெளியில என்ன நடந்தாலும் அதை நம்ம உள் அமைதியை பாதிக்காம பாத்துக்கிறது தான் இதோட நோக்கம்.
இந்த விளக்கத்தோட இறுதியில உங்களுக்கான ஒரே ஒரு கேள்வி, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போதைக்கு நீங்க ஒரு புளியங்காயா இருக்கிறீங்களா, இல்ல புளியம்பழமா இருக்கிறீங்களா? உங்க மன அமைதி வெளியில நடக்கிற விஷயங்களை சார்ந்து இருக்கா, இல்ல அதிலிருந்து விடுபட்டு சுதந்திரமா இருக்கா? யோசிங்க.